கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான் போட போகிறேன். பாரம்பரிய முறையில் எள்ளுருண்டை எப்படி செய்வதுன்னு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விறகு அடுப்பில் தான் செய்ய போகிறேன். வானல் அடுப்பில் வச்சு எள்ளை கொட்டி வறுத்துக்கணும். எள்ளை கொட்டி நல்லா வறுத்துக்கணும். இறக்கிடலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் செவக்க. ஃப்ரெண்ட்ஸ், கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை மட்டும் இது எனக்கு நல்லா வேர்க்கடலையை வறுத்து எடுத்து இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு மாவு நல்லா தண்ணி சால்ட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை அடையாக சுட்டு எடுக்கணும். தோசை லைட்டாக ஓரமாக எண்ணெய் விட்டுக்கணும். கொஞ்சம் லென்த்தாக வரணும். இந்த எள்ளுருண்டைக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். எள்ளு இந்த படி வந்து காப்படி, இதால் 2 படி. வேர்க்கடலை இதால் ஒரு படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கேன். கேழ்வரகு அடை அது வந்து இந்த படியால் ஒரு படி. மாவு, வெல்லம், தேவையான பொருட்கள் இவ்வளோதான். இந்த ரெசிபி வந்து எங்கள் ஆயா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த எள்ளை உலக்கையால் இடிக்க போகிறேன், உரல்ல கொட்டி. நல்லா மசிஞ்சிடுச்சு, உரல்லேருந்து எடுத்துக்கலாம். நல்லா மசிஞ்சிடுச்சு, அள்ளிக்கலாம். கடலை கொட்டி இடிச்சுக்கலாம்.
இதை ஏன் உரலில் இடித்து செய்கிறேன்னாக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அரைச்சா டேஸ்ட் வராது. பாரம்பரிய முறையில் இப்படி தான் செய்யணும். ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை மசிஞ்சிடுச்சு. இந்த மசிஞ்சும் மசியாமலும் இருந்தால் தான் வேர்க்கடலை நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது பல்லில் அகப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கேழ்வரகு அடையாக இடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசிஞ்சிடுச்சு. உரல்லேருந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் போட்டு உரலில் வெல்லத்தை போட்டு இடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது பாதி போட்டுக்கிறேன், பாதி அடுத்த உரல் போட்டு இடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் போட்டு இதில் இடிக்கணும். ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்து பெண் தமிழ் சேனல் பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். எள்ளூரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஒவ்வொரு பொருட்களிலும் என்ன சத்துக்கள் உள்ளதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேர்க்கடலையில் வந்து வைட்டமின் B6, niacin சத்துக்கள் உள்ளடக்கியது. எள்ளில் வந்து புரத சத்துக்கள் அதிகமாக உள்ளது. அப்புறம் வந்து ஞாபக சக்தி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு மிகவும் பயன்படுகிறது. கேன்சர் வராமல் தடுக்கிறது மற்றும் விட்டமின் இ அடங்கியுள்ளது. கேழ்வரகு கால்சியம் சத்து, பொட்டாசியம் அதிகமாக புரத சத்து அடங்கியுள்ளது.